எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து வியாபாரத்துக்கு நான் போகல. இன்றைக்கி நேற்று வந்து நான் சரக்கு எடுத்துகிட்டு வந்தேன். போய் வெளியே போய் நான் சரக்கு எடுத்துகிட்டு வந்தேன். சரக்குனா பழைய இரும்பு. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், சரக்குனா பழைய இரும்பு. நாங்கள் பழசில் எடுக்கிறோம், அதை தான் நாங்கள் ப சரக்கு சரக்குன்னு சொல்கிறோம். தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே, நாளைக்கு நான் நேற்று போய் செஞ்சேரி மலையில் போய் சரக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அந்த சரக்கை வந்து கொண்டு வந்து நான் வச்சுருக்கிறேன், கொண்டு வந்து நான் வீட்டில் வச்சுருக்கிறேன். இப்போ அந்த சரக்கை வந்து நான் உடைக்கணும். உடச்சி போட்டால் தான் அது போகும். அது வந்து பிளாஸ்டிக் தனியாக, ர இரும்பு தனியாக, பிளாஸ்டிக் தனியாக, ஸ்டீலு தனியாக உடைக்கணும். உடைச்சாதான் எங்களுக்கு தனித்தனியாக எடுப்பாங்க. ஒட்டுக்கா கொடுத்தா அவங்க எடுக்க மாட்டாங்க. அதனால் நாங்கள் உடச்சி போடணும். அதை கொண்டு வந்து வீட்டில் வச்சுருக்கிறேன் பாருங்கள். அந்த வீடியோ போடுறோம் பாருங்கள். ஓகே பாருங்கள், ஃபைனலாக நம்ம சரக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இவ்வளோதான் சரக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து உடைக்கணும் பாருங்கள்.
மக்களை இப்போ வந்துட்டு
இதுதான் மக்களே இன்றைக்கி இந்த வியாபாரம். இதில் நம்மளுக்கு ஒரு ஐநூறுரூவா லாபம், செலவுலாம் போக வண்டி வாடகை போக வெறும் ஐநூறுரூவா லாபம். இவ்வளோதான் மக்களே வியாபாரம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மக்களே பார்த்துட்டிங்களா? இதை தான் நாங்கள் உடைக்கணும். உடச்சி போட்டால் தான் எங்களுக்கு காசு. நேற்று போய் நாங்கள் எடுத்தது வந்து கொஞ்சம் நஷ்டம்தான். நஷ்டம்னா ஒரு ஐநூறுரூவா லாபம் வந்திருக்குது. உண்மை சொல்கிறேன், நான் வந்து லாபம் வந்து லாபம் வந்தால் லாபம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் உண்மையாக தான் சொல்கிறேன். அது நீங்கள் தப்பாக நினச்சாலும் சரி, அது வந்து நீங்கள் உண்மையாக நினச்சாலும் சரி, பொய்ன்னு நினச்சாலும் சரி, நான் உண்மையாக சொல்கிறேன். மக்களே பார்த்தீங்கன்னா வண்டி வாடகை இருக்குது. வண்டி வாடகைக்கு வந்து உங்களுக்கு பாதி காசு போயிடும். அப்புறம் சாப்பாட்டு காசு, அதுக்கப்புறம் இங்கேருந்து போகிறதுக்கு வர்றதுக்கு பெட்ரோலு. என் வண்டியில் தான் எக்ஸலில் தான் போகிறேன். அதுக்கு வந்து பெட்ரோல் அடிக்கணும், பெட்ரோல் காசு வேணும். இத்தனை செலவு இருக்குது. ஒரு டீ குடித்தாலும் செலவு தான். இருந்தாலும் நாங்கள் அதெல்லாம் பார்க்குறதில்ல. இருந்தால் ஆனால் டீ குடித்தாலும் செலவு தான். அதனால தான் நாங்கள் செலவுலாம் போக எங்களுக்கு மிச்சமாகிறதா எங்களுக்கு அதுதான் பார்த்தா எங்களுக்கு மிச்சமாகிறது ஒன்றுமே ஆகாதாட்டு இருக்குது. இதில் நஷ்டம்னு சொல்கிறது எதுக்குன்னா உழைச்சி பயன் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தாச்சு, கொண்டு வந்து ஒரு ஐநூறு லாபம் வந்துருச்சுன்னு சொல்கிறேன். ஆனால் அதை உடைக்கிறோம், ரெண்டு மூணு நாளாக உடைக்கணும். அது உடைக்கிறதுக்கு மூ ஒரு நாளைக்கு ஐநூறுரூவான்னு சம்பளம் போடுங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பளம் போட்டிங்கன்னா மூணு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வரும். ஆனால் நம்மளுக்கு கிடச்சிருக்க வந்து ஐநூறுரூவா லாபம். இந்த ஐநூறுரூவா லாபத்தை வச்சு ஒரு நாள் போயிட்டு வந்தது ஒரு நாள், உடைக்கிறதுக்கு ஒரு மூணு நாள், மொத்தம் நாலு நாள் நம்மளுக்கு சம்பளம் வேணும். நாலு நாளைக்கு சம்பளம் வேணால் நம்ம போயிட்டு வந்ததுக்கு ஒரு ஐநூறுரூவா சம்பளம் ஓகே. ஆனால் மற்ற மூணு நாளைக்கு ஐநூறு சம்பளம் தேவைப்படும், ஆயிரத்தி ஐநூறுரூவா தேவைப்படும். ஆயிரத்தி ஐநூறு சம்பளம் வேணும். அந்த சம்பளம் எங்கே போகிறது? அப்போ நம்ம ஃப்ரீயாக வேலை செய்யணும்னு அர்த்தம். இதுதான். ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்து ப சரக்கு கொண்டு போய் போ போடுறோம்லங்க, பழசெல்லாம் கொண்டு போய் போடுற இடத்துல அவங்ககிட்ட ஒரு அட்வான்ஸ் வந்து பாதி வாங்கியாச்சு. பாதி வாங்கி தான் நம்ம தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்புறம் அவங்களுக்கு கொண்டு போய் கரெக்டாக அந்த தேதிக்குள்ளே மூணு நாள் அந்த டைமுக்குள்ளே கொண்டு போய் இறக்கிடணும், சரக்கு கொண்டு போய் போட்டுறணும். ஒரு மூணு நாள் டைம் கேட்டிருக்கிற உடச்சி கொடுத்துறேன்னு அந்த மூணு நாளை கொண்டு போய் ட டைமுக்குள்ளே கொண்டு போய் போட்டுறணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாளைக்கு நம்ம சம்பாதிக்கிற நம்ம மூணு நாளைக்கு சம்பளமே இல்லாமல் சும்மா வேலை செஞ்சு தான் கொண்டு போய் கொடுக்குறோம். இதுதான் எங்களுடைய தொழில். இது வந்து நீங்கள் உண்மையை நினச்சா சரி, பொய்யை நினச்சாலும் சரி, இதுதான் உண்மையான உண்மையான நான் இதுதான் நான் மக்களே, இதுதான் நான் உண்மையை சொல்கிறேன். நீங்கள் உண்மையாக ஏற்றுக்கிட்டாலும் சரி, பொய்யா நினச்சாலும் சரி, என் மனசுக்கு நான் உண்மையை சொல்கிறேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைப்ட்டு நான் ஒளிவு முறையெல்லாம் சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகே மக்களே, என்ன பண்ணுறது மக்களே, இருந்தாலும் நம்ம வியாபாரம் பண்ணி தான் ஆகணும், பண்ணுறேன். என்ன பண்ணுறது, நான் அங்கே போய் வண்டியில் எக்ஸல்லே எட்டு வந்துடலாம்னு நினச்சேன். போய் ஒரு நூறு கிலோ இருக்கோ இல்லை ஒரு நூற்றி அறுபது கிலோ இருக்கோ நம்ம எக்ஸல்லே கொண்டு வந்துடலான்னு பார்த்தேன். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ராடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு எட்டு அடி எட்டு அடியாக இருக்குது, எட்டு அடி ஏழு அடி இந்த மாதிரி இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம ரெண்டாக கட் பண்ணாதான் வண்டியில் வச்சு கொண்டு வர முடியும். இல்லைன்னா லெ லென்த்தாக இருந்ததுன்னா வண்டி ஓட்டிகிட்டு வர முடியாது ரோட்டில். அதனால் கட் பண்ணி கொடுக்க சொன்னால் அவங்க கட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்ட்டாங்க. எனக்கும் கட் பண்ண தெரியாது. ஓகே, அப்புறம் என்ன பண்ணுறது, சரி சொல்லிட்டு பார்த்தேன். மொத்தம் நூற்றி அறுபது கிலோ வந்துச்சு. வண்டியிலே கொண்டு வர முடிஞ்சுன்னா வண்டியில் கொண்டு வர முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா நம்ம செஞ்சேரி மலையிலேருந்து இங்கே வர்றதுக்கு அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வருது. அதனால் யோசனை பண்ணி பார்த்துட்டு தான் ஓகே நம்ம ஒரு ஆட்டோவே பிடிச்சி கொண்டு வந்துடலாம். அப்புறம் என்ன பண்ணுறது, இங்கேருந்து போயாச்சு, போய் ரிட்டன் சும்மா வர்றதுக்கு ஏதோ ஒரு ஐநூறுரூவா கிடச்சாலும் போதும் தான் எட்டு வந்தேன். ஆனால் வந்ததுக்கப்புறம் தான் யோசனை பண்ணுறேன், எல்லாம் இப்படி ஆகி போச்சு. வந்து வேலை செஞ்சு கொண்டு போய் போட்டு கை வலி அந்த அதை வந்து மூணு நாள் வேலை செய்கிற பிரச்சனை இல்லை மக்களே. உடைக்கிறக்குள்ளே இங்கே பாருங்கள், எனக்கு ஒரு நாள் உடைச்ச முந்தானத்தை எட்டு வந்து சரக்கில் கையெல்லாம் பாருங்க வீங்கி கிடக்குது, அப்படியே மடக்க முடியல. மூணு நாளாக மடக்க முடியாமல் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் மடக்கிறேன். அந்த கையெல்லாம் அப்படியே வீங்கி போச்சு. சுற்றி வச்சு அடிக்கிறோம்லங்க, சுற்றி வச்சு உடைக்கிறனால அந்த கையெல்லாம் வீங்கி போச்சு. இங்கே பாருங்க, கை இப்போ கூட உடச்சிட்டு தான் வந்திருக்கு, எப்படி இருக்குது பாருங்க. இதுதான் மக்களே உண்மை. இது சொ சொல்கிறேன். ஏன்னா மக்கள் வந்து நினைப்பீங்க இந்த தொழில் அவ்வளோ கிடைக்கும் இவ்வளோ கிடைக்குன்னு. கிடைக்கும், நான் கிடைக்குன்னு சொல்லலை. ஏதோ ஒரு நாள் அது அப்படி கிடைக்கலாம், ரெகுலராக கிடைக்குன்னு சொல்ல முடியாது. இப்போல்லாம் ரொம்ப நிறையா பேர் வந்துட்டாங்க தொழிலுக்கு, நிறையா பேர் வியாபாரத்துக்கு வந்துட்டாங்க, மக்கள் வந்து ஜே ஜேன்னு வந்துட்டாங்க. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போல்லாம் வந்து ஒரு ஆயிரரூவா கிடைக்கிறது பெருசு, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. கம்முனு இந்த வியாபாரத்தை விட்டு போட்டு வேறு வேலைக்கு போயிடலான்னு பார்க்குறேன், இல்லைன்னா வேறு வே வேறு வேறு தொழில் ஏதோ பண்ணலான்னு பார்க்குறேன். அப்புறம் என்ன பண்ணுறது, இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது, நாலு காசு சம்பாதிக்க முடியாது. நம்மளும் குழந்தை குட்டி இருக்குது, குழந்தை குட்டியை பார்க்கணும். நம்ம யூடியூப்பில் வருமானம் வந்தால் பரவாயில்ல. யூடியூப்பில் வந்து இப்போ தான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க, ஆயிரத்தி இரநூறு வாட்ச் அவர் வந்திருக்குது. உன்னே வாட்ச் அவர் வந்து நமக்கு உன்னி வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறு வாட்ச் அவர் வரணும். வந்தால் தான் நம்மளுக்கு நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆகும். இன்னும் ஆயிரத்தி இரநூறே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அப்போது இன்னும் மூவாயிரத்தி அறநூறு வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆயிரும். என்ன பண்ணுறது, இப்படி தான் எங்கள் வாழ்க்கை போகுது மக்களே.
சரி பார்க்கலாம் என்ன தான் நடக்குது. நம்ம ஆண்டவன் நம்ம க நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கானோ அதான் நடக்கும். பார்க்கலாம். ஓகே மக்களே. மக்களே இப்போ தான் போய் லோடு இறக்கிட்டே வந்தேன். ஆமாம் மக்களே, எல்லாம் ஒரு வாரமாக உடச்சோம். ஒரு வாரம் பொழப்பே போச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லாம் உடச்சி முடித்து கொண்டு போய் சாயந்தரம் தான் போய் லோடை இறக்கிட்டு வந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. வியாபாரம் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் சனிக்கிழமை. இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி. போன வாரம் சனிக்கிழமை எடுத்தது, ஒன்றாந்தேதி எடுத்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி. பார்த்தீங்களா, ஒரு வாரமாக உடச்சிட்டே இருந்தேன். உடச்சி உடச்சி பாருங்கள் கையே போயிடுச்சு மக்களே. சரியான வலி. என்ன பண்ணுறது மக்களே? கை பாருங்கள், நம்ப மாட்டீங்க, நான் பொய் சொல்கிறேன்னு நினைப்பீங்க. இங்கே பாருங்கள், கை அப்படியே வீங்கிட்டு இருக்குது மக்களே. போட்டு சுற்றி வச்சு அடித்தாதான் உங்களுக்கு வந்து அந்த பிளாஸ்டிக் உடையும். அது வந்து சாதாரண பிளாஸ்டிக் கிடையாது. வந்து உங்களுக்கு தெரியும், இந்த பைபர் மாதிரி போட்டு அடித்தாதான், ஹெவியாக அடித்தா அடிக்கணும். ஹெவியாக அடித்தாதான் அந்த பிளாஸ்டிக்கு வந்து உடையும். அதனால் உடைச்சாலும் பத்தாது. உடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ராடு வரும் இல்லைங்க, இந்த ராடுக்குள்ளே வந்து ஸ்டீலு மாதிரி சுற்றிட்டு இருக்கும், வாசர் மாதிரி. அதை வந்து உடைக்கணும். அதை வந்து சுற்றி ஸ்டீலை வந்து சுற்றியில் உடச்சி உடைக்கணும். அது எவ்வளோ பெரிய கஷ்டம் வாசம் பண்ணி பாருங்கள். அப்படி உடச்சி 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 ரொம்ப டயர்டாயிருச்சு மக்களே. இதுக்கே இந்த வாரம் ஃபுல்லாக போச்சுங்களா. ஒரு வாரம் இப்போ சம்பளம் என்னாச்சு யோசனை பண்ணி பாருங்கள். ஏழு நாளைக்கு சம்பளம் என்னாச்சு போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஐநூறுரூவானே போடுங்க. ஏழு நாளைக்கு கணக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்து ஐநூறுரூவா சம்பளம் வரணும் பார்க்க போனால். ஆனால் என்ன பண்ணுறது, போச்சு. நான் வியாபாரம் ஒன்று எடுத்தாச்சுன்னா அதை நான் முடிச்சுட்டு தான் மறு வேலையை தொடுவேன். எடுத்தோ கவுத்தோன்னெலாம் பண்ண மாட்டேன். ஒரு வியாபாரம் முடித்தா அது நஷ்டமோ லாபமோ நான் எடுத்து அதை வந்து க்ளீன் அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் மற்ற வேலையை தொடுவேன். அப்புறம் என்ன பண்ணுறது, எல்லாம் தொ முடிஞ்சுது, எல்லாம் உடச்சாச்சு. இனி கொண்டு போய் போட்டு வந்தாச்சு. இனி வேறு வேலையை பார்க்கலாம். ஓகே, இனி மண்டே, நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மண்டே தான் வேறு வேலையை பார்க்கணும். எவ்வளோ வந்துட்டு நீங்களே பார்த்துக்குங்க. அது போக ஒரு வாரம் வேலை செஞ்சுருக்கிறேன், அது வந்து சும்மா வேலை செஞ்ச மாதிரி, அவ்வளோதான். என்ன பண்ணுறது, இவ்வளோதான் வாழ்க்கை. ஓகே மக்களே, இதான் ஒரு ஒரு வீடியோ. வியாபாரம் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லையா, என்ன பண்ணுறது, இதுதான் பார்த்துக்குங்க. உண்மை சொல்கிறேன், நீங்கள் நம்பினா நம்பலாம், நம்பாட்டி சில பேர் நம்புறவங்க நம்புவாங்க, நம்பாதவங்க பரவாயில்ல, நம்மளாலும் பரவாயில்ல. நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், அவ்வளோதான். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ஏன்டா இப்படி சொல்கிற, ஓப்பனாக சொல்கிறேன்னு நினைப்பீங்க. வியா இரும்பு வியாபாரம் பண்ணுறவங்க போய் இரும்பு வியாபாரம் பண்ணுறவங்க நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க, ஒரு ஒரு நாள் போனால் நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போல்லாம் வந்து முதல் மாதிரி இல்லை மக்களே. ரொம்ப பார்த்தீங்கன்னா மூளைக்கு மூளை வேறு நிற்கிறாங்க வியாபாரிங்க. நிறைய பேர் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களும் நாலு காசு சம்பாதிக்கணும் தான் அவங்களும் வராங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் போராட்டமாக தான் இருக்குது.
ஓகே மக்களே, இப்படி தான் வாழ்க்கை போகுது. நான் வேறு பக்கம் இனி வந்து மண்டே வந்து நான் வேறு பக்கம் சரக்கு எடுக்க போவேன். முடிஞ்சால் வீடியோ வரும், இல்லைன்னா வேறு வீடியோ தான் வரும். ஓகே மக்களே, முடிஞ்சால் எங்களுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் எங்களுக்கு புத்துணர்ச்சியாக இருக்கும், சுறுசுறுப்பு வரும். உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுற உங்களுடைய இதுவுமே உங்களுடைய கமெண்ட்டு தான் எங்களுக்கு ஆறுதல். நீங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் என்றைக்கும் ஓடிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு எங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.